தமிழகத்திற்கு அதீத கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவாக வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே இந்த கனமழையினுடைய தீவிரம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறத பார்க்கிறோம். இப்போ அடுத்து வரும் நாட்களில் இன்னும் எங்கெல்லாம் நமக்கு மழை சரிவர பெய்யாமல் இருக்கோ அந்த பகுதிகளில் இன்னும் அதிகப்படியான மழை பொழிவு தீவிரமாக வாய்ப்பு. உதாரணமாக தென் மாவட்டத்தில் சரிவர மழை இல்லை அப்படின்னு பலரும் சொல்லியிருந்தாங்க. ஆகவே இனி வரும் நாட்களில் தென் மாவட்ட பகுதிகள், மதுரை முதல் தூத்துக்குடி வரை இருக்கக்கூடிய தென் மாவட்ட பகுதிகளில் பல இடங்களிலும் கனமழையினுடைய தீவிரமானது அதிகரிக்க போகுது. மக்களே உஷாராக இருந்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் மேற்கு தொடர்ச்சியில் ஏற்கனவே நம்ம அதி கனமழை எச்சரிக்கை கொடுத்துருக்கிறோம். அதனால் இனி அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் அதி கனமழையாக தான் இருக்க போகுது. மிக கனமழை முதல் அதி கனமழையினுடைய தீவிரம் நாளுக்கு நாள் அதிகரிக்கும். வருகிற ஜூன் 17ஆம் தேதி வரை இந்த மழை தொடர வாய்ப்புகள் இருக்கு. நீங்க மறக்காம ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நிறைய பேர் அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்க. எல்லாருமே அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. யார் யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா பார்க்குறவங்க எல்லாருமே நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். தமிழகத்தில் இன்று முதல் ஜூன் 17 வரை கடுமையான மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் பல்வேறு மாவட்டத்தில் தீவிரமடைய போகுது. எப்போ வரைக்கும் அப்படின்னா ஜூன் 17 வரைக்கும் மழை விடாமல் நமக்கு வந்து பதிவாகிட்டே இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்கள் முதற்கொண்டு அதிக மழை பொழிவு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ நம்ம மாவட்ட வாரியாக பார்க்கலாம் எந்த அளவுக்கு மழை வாய்ப்புகள் ரொம்ப அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி. வரும் நாட்களில் தென் மாவட்டங்கள் முழுவதுமாகவே பலத்த மழைக்கு வாய்ப்பு இருக்கு. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி என பல இடங்கள்ல தென் தமிழகத்துல சில இடத்துல மட்டும் மழை பதிவாகிட்டு சில இடத்துல இன்னும் மழை தீவிரம் இல்லாம இருக்கு. கவலையே படாதீங்க. அடுத்து வரக்கூடிய 5 நாட்களுமே தென் மாவட்டத்துல ஒன்று மாலை நேரங்கள், அப்படி இல்லைன்னா இரவு நள்ளிரவு நேரங்கள்ல மழை தீவிரம் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல பெரும்பாலும் மிதமான மழையும் சில இடத்துல பகுதியாக கனமழைக்கான வாய்ப்பு. அதே தான் அந்த விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலியிலும் பெரும்பாலும் மிதமான மழை, சில இடங்கள்ல மட்டும் ஆங்காங்கே கனமழையாக கொட்டித்திருக்கும். ஆகவே இனி வரக்கூடிய 4 முதல் 5 நாட்களுக்கு தென் மாவட்டங்கள்ல பெரும்பாலான பகுதிகளில் இரவு நள்ளிரவு நேரத்திலும் மழைக்கான வாய்ப்பு இருக்கு. எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. அடுத்தபடியாக வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலையில் பெரும்பாலும் மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் கனமழையும் பதிவாகும். கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்திலும் பெரும்பாலான பகுதிகளில் மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்பும் வட தமிழக உள் மாவட்டத்தில் மழை எதிர்பார்க்கலாம். மழை குறையலங்க. கொஞ்ச நேரம் வரக்கூடிய வெயிலை பார்த்தோ அல்லது வானம் மேகமூட்டமாக இருக்கிறத பார்த்தோ ஏமாந்துடாதீங்க. மழைக்கான வாய்ப்பு இன்னும் ஒரு 4 முதல் 5 நாட்களுக்கு தொடரும். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் இயல்பு நிலைக்கு திரும்ப வாய்ப்பு இருக்குது. அதனால உள் மாவட்டத்தில் இருக்கிறவங்க ஒன்று மாலை நேரங்கள், அப்படி இல்லைன்னா இரவு நேரங்களில் கனமழையானது தீவிரமடையும். இன்னும் நமக்கு 4 முதல் 5 நாட்களுக்கு தொடர் கனமழை அதிகரிக்க வாய்ப்பு. வட தமிழக உள் மாவட்டங்களில் பல்வேறு பகுதிகளில் அடுத்து வரக்கூடிய சில நாட்களுக்கு தொடர் கனமழையாக புரட்டி போடும். இப்போ எந்தெந்த பகுதிகளில் மக்கள் உஷார் நிலையில இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நீலகிரி மற்றும் கோவையில அதி கனமழைக்கான எச்சரிக்கை. இன்று முதல் கனமழை தீவிரம் அதிகரிக்கும். நாளை முதல் மிக கனமழையும் 15, 16, 17 தேதிகளில் உங்களுக்கு அதி கனமழை முதல் அதீத கனமழை கூட எதிர்பார்க்கலாம். அதிலும் ஜூன் 15, 16 வந்து அதி கனமழை ரொம்ப உச்சகட்டத்தில் இருக்கும். அந்த நேரங்களில் தான் இந்த நீலகிரி போன்ற மாவட்டங்கள், நீலகிரியினுடைய மேற்கு பகுதி, கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதி அதிகமாக பாதிக்கப்படும். அதனால ஜூன் 15, 16, 17 ஆகிய தேதிகள் இந்த 3 நாட்கள் அதி கனமழை தொடர்ந்து நீடிக்கும் அப்படிங்கிறதுனால நீலகிரியினுடைய மேற்கு பகுதியும் கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதியும் உஷாராக இருந்துக்கோங்க. கண்டிப்பாக அதி கனமழையானது சொல்லி இருக்கக்கூடிய தேதிகளில் நிச்சயம் வந்து பதிவாகும். நீலகிரியினுடைய மற்ற பகுதிகள் கோத்தகிரி, குன்னூர் போன்ற இடங்கள்லாம் நமக்கு கன முதல் மிக கனமழையாக இருக்கும். அதே போல கோயம்புத்தூருடைய நகர பகுதிகளிலும் கன முதல் மிக கனமழை பதிவாகும். அடுத்ததாக தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி முழுவதும் மிக கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு. எல்லா இடமும் எல்லா பகுதிகளும் மிக கனமழை 11 சென்டிமீட்டர்லேருந்து 20 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. தேனி மாவட்டங்கள், குற்றாலம் போன்ற இடங்கள்லாம் போயிடாதீங்க. அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய அருவிகளுக்கோ இல்லை குளங்கள், ஆறுகள் எங்கேயுமே போயிடாதீங்க தயவு செய்து. ஏன்னா இங்கே வந்து சட்டென்று வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இனி வரும் நாட்கள் திடீரென வெள்ளப்பெருக்கு ஏற்படும். தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் மிக கனமழை தீவிரமாவதன் காரணமாக அங்கே இருக்கக்கூடிய அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. தயவு செய்து எங்கேயும் குளிக்க போக வேண்டாம் அப்படிங்கிறதையும் தாழ்வாக கேட்டுக்கிறோம். ஏன்னா தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி இந்த 3 மாவட்டங்களுமே அடுத்து வரக்கூடிய 3 முதல் 4 நாட்களுக்கு மிக கனமழை மாவட்டம் முழுவதுமாகவே 11 சென்டிமீட்டர்லேருந்து 20 சென்டிமீட்டருக்குள்ளாக மழை தீவிரம் அடைய வாய்ப்பு இருக்கு. இனிதான் தென்மேற்கு பருவமழை மிக மோசமாக இருக்கும். இதுவரைக்கும் பெய்ததெல்லாம் மழையே கிடையாது. இதுக்கு அடுத்து வரக்கூடிய மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகரித்து காணப்படுகிறது. அதனால தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மக்கள் சற்று உஷார் நிலையில இருந்துக்கோங்க. கடைசியாக நம்ம பார்க்க போறது டெல்டா மாவட்டங்கள் தான். தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். இதில் வந்து திருச்சி, புதுக்கோட்டை இது போன்ற இடங்கள்ல வந்து பரவலாக மிதமான மழைக்கான வாய்ப்பு இருக்கு. சில இடங்களில் கனமழை கூட எதிர்பார்க்கலாம். தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை இந்த பகுதிகளில் மிதமான மழை மட்டும் அவ்வப்போது பதிவாகும். ஆகவே டெல்டா பகுதிகள் பொறுத்த வரைக்கும் பகுதியாகவே மழைக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனாலும் அடுத்து வரக்கூடிய 4 நாட்களுக்கு விட்டு விட்டு பகுதியாக ஒரு சில இடங்களில் நமக்கு தொடர்ந்து மழை பொழிவு டெல்டா மாவட்டத்திலும் எதிர்பார்க்க முடியும். ஆகவே மிகப்பெரிய ஒரு அதிகனமழை, அதீத கனமழை, வெள்ளப்பெருக்கு, நிலச்சரிவு இது எல்லாமே இந்த 2 மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர்ல நடப்பதற்கான சாதகமான சூழ்நிலை இருக்கு. அதே போல தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியிலும் மிக கனமழை தீவிரமாகிறதுனால இயல்பு வாழ்க்கை முடங்குவதற்கான வாய்ப்பும் அதிகம். அதனால இப்பொழுதே கொஞ்சம் தயார் நிலையில இருந்துக்கோங்க இந்த மாவட்ட மக்கள். சரி, இங்க மட்டும்தான் இவ்வளவு மழை பெய்தான்னு பார்த்தா நமக்கு கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிராவில் 60 சென்டிமீட்டருக்கு மேலாக மழை இருக்கும். நீலகிரி, கோயம்புத்தூர்ல வந்து 30 சென்டிமீட்டருக்கு மேலாக மழை பெய்யலாம் என்று எதிர்பார்ப்புகள் இருக்கு. 30லேருந்து 50 சென்டிமீட்டர் வரைக்கும் இந்த அளவுக்கு அடுத்து வரக்கூடிய 4 நாட்களுக்கு 30 முதல் 50 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் நீலகிரி மாவட்டத்தில் எதிர்பார்க்கப்படுது. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் 45 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பெய்யலாம் என்றும், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியில் 11 முதல் 20 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் இருக்கலாம் என்றும் எதிர்பார்ப்பு இருக்கு. தொடர்ந்து இதே அளவு மழை பொழிவு வரக்கூடிய ஜூன் 17க்குள்ள இந்த மழையானது எல்லாமே கொட்டி தீர்க்கக்கூடும் நண்பர்களே. கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் கிட்டத்தட்ட பெரும்பாலான பகுதிகளில் நமக்கு மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னா அதீத கனமழை தான். எங்கேயுமே வந்து ஒரு மிதமான மழை, கனமழையெல்லாம் கிடையாது. கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிராவில் எல்லாமே ஒரு அதீத கனமழையாகவே இருக்கும். அங்கே நம்ம ஏற்கனவே சொன்னது போல 60 முதல் 70 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் கடலோர பகுதிகளில் பதிவாக வாய்ப்பு. இன்னொரு பக்கம் வடக்கு ஆந்திரா, ஒரிசா, அசாம் போன்ற மாநிலங்களிலும் கடுமையான கனமழை பொறுத்தவரை புரட்டி போட வாய்ப்புகள் இருக்கிறது. நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இனி வரும் நாட்களிலும் கனமழை தீவிரம் அதிகரிப்பதால் உஷாராக இருந்துக்கோங்க.